ஹலோ காய்ஸ், இது உங்கள் VickyMagiVlogs. இப்போது எல்லாரும் நாளுக்கு நாள் வேலை அதிகமானதுனால சமைக்க கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம உடம்புக்கு தேவையான சக்தியும் சத்து கொடுக்க ஒரு நல்ல health drink வேணும். அதனால தான் இந்த வீடியோவில் நம்ம வீட்லேயே 80க்கும் மேற்பட்ட இயற்கையான பொருட்களை வச்சு health drink எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்களை நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த அளவில் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த பொருட்களை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா கழுவிடுங்க. ஏன் 2 தடவைக்கு கழுவிக்க சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம கடையில் வாங்கக்கூடிய பொருட்களை வந்து கழுவி யூஸ் பண்ணுறதா ரொம்ப நல்லது. அந்த பொருளெல்லாம் காய வைக்கிறதுக்கு தட்டை நல்லா கழுவி அலசி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளார என் குட்டி வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டான். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையும் அலசி காய வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா வடிச்சக்கப்புறம் அந்த தட்டில் வந்து காய வைங்க. குறைஞ்சபட்சம் இந்த பொருட்களை 4 நாளுக்கு நல்லா வெயிலில் வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4th டே நல்லா காஞ்சிருச்சு. சப்போஸ் உங்களுக்கு காயாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு டே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 5th டே கூட நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். இப்போ 4th டே எனக்கு நல்லா காஞ்சிருச்சு. இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா எடுத்து வறுக்க போகிறேன். இப்போ நம்ம வறுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னா எல்லாமே கரிஞ்சு போயிடும். கரிஞ்சிருச்சுன்னா மாவு வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணும்போது அந்த கரிஞ்ச ஸ்மெல் வந்து வந்துடும். அதனால பிடிக்க முடியாது. இதில் நான் சொல்ல மறந்துட்டேன், பேரிச்சம்பழத்தில் வந்து கொட்டை இருந்துச்சுன்னா அந்த கொட்டையை எடுத்துட்டு உதுத்து காய வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா காயும். இப்போது இதில் வந்து அத்திப்பழத்தை வந்து நம்ம வறுக்க முடியாது. அதை வந்து நல்லா சுட்டு அதை வந்து தனியாக எடுத்து அந்த மேலே இருக்க அந்த கருப்பெல்லாம் வந்து தொடச்சிட்டு பிச்சு வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ நீங்கள் நல்லா பரவலாக உடச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த சூடு வந்து ஆறும். நல்லா பரவலாக உடச்சி விட்டுக்கோங்க. நம்ம வறுத்தது எல்லாமே சூடு ஆறிடுச்சு. இப்போ அரைக்க கொண்டுட்டு போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 4 வகையான வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாமே சேர்த்திருக்கோம். இதெல்லாம் நம்ம பீட்ரூட் சீவுறது இருக்குல்ல, அதில் வச்சு நல்லா சீவி நல்லா காய வச்சுருங்க. அப்போ தான் அது வந்து கொஞ்சம் ஈரம் இருந்தாலுமே அது வந்து பூசாம் பூத்த மாதிரி ஆகிடும். நீங்கள் நல்லா காய வச்சு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அந்த மாதிரி வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சதை இதோட வறுத்து சேர்த்திக்கோங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க மாவு மில்லுக்கு வந்துட்டோம். இப்போ அரைக்க கொடுத்துடலாம்.
ஒவ்வொரு ரைஸ் மில் பொறுத்து அரைப்படும். ஒவ்வொரு ரைஸ் மில்லில் 2 தடவை போட்டாவே நல்லா நைஸ் ஆகிடும். ஒரு வேளை நைஸ் ஆகலை அப்படின்னா 3 டைம் போட்டு அதை அரைச்சி வாங்கிக்கோங்க. நம்ம மாவு நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. இப்போ நம்ம அதை வந்து கட்டலில் மேலே வெள்ளை துணி விரித்து விட்டு நல்லா பரவலாக உடச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த சூடு வந்து ஆறும். அது மேலேயே லைன் டேட் சிரப் வந்து நல்லா பரவலாக ஊற்றி விட்டுக்கோங்க. லைன் டேட் சிரப் எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா ஒரு ஸ்வீட்னஸ்க்காக யூஸ் பண்ணுறோம். இப்போ தேனை ஊற்றி விட்டுடலாம். அடுத்து நாட்டு சக்கரை பரவலாக தூவி விட்டுக்கலாம். கடைசியாக நெய் பரவலாக ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட HealthMix பார்த்திங்கன்னா 12 kg கிட்ட வந்திருக்கு. இதுக்கப்புறம் நல்லா சலிச்சுட்டு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். இது 1 இயர் வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹெல்த் மிக்ஸை வந்து 6 மந்த் பேபியிலேருந்து வயசானவங்க வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். 6 மந்த் பேபிக்கு வந்து நம்ம பவுடர் பாலோ இல்லை வந்து மாட்டுப்பாலோ கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம இந்த health drink கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா பாதாம் பிஸ்தா எல்லாமே யூஸ் பண்ணிக்கிறனால பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா, பாய் பாய்.